சாமான் தந்தாக்களுக்கு ஒன்றும் சொல்லுறோம் இல்லையா? பள்ளிக்கூடத்தில் தந்தா என்ன சொல்கிறா புள்ள?
Thank you.
Thank you. அப்பாக்கும் சொல்ல இல்லையா? அப்போ ஆ ஆ அப்பாக்கே சொல்ல இல்லை.
Thank you.
நீங்கள் வெக்கப்படுறீங்க உங்களோட.
Thank you. Papa.
ம் சரி. ம் ம் என்ன பார்க்குறீங்க? நிப்பாட்டுங்க புள்ள.
Magic.
யூடி பார்க்குறீங்களா? சரி, ஒரு கதை, ஒரு சின்ன கதையா கிடக்கட்டும். சாப்பிட இல்லையோ? வச்சிருங்கோ, வச்சு வச்சிருக்கிறேன். ரிச்சுண்டா என்ன அண்டைக்கு? ஆ அப்போ நேசரிக்கு போக இல்லையோ? எத்தனை மணிக்கு? எட்டு மணிக்கு. ம் சிறுவர் தினம். ம் ஹாப்பி சில்ட்ரன் டே. ஆ பிள்ளைக்கு ஐயர் இல்லையாப்பா? ஹாப்பி சில்ட்ரன் டே. ஒரு சாமான் பண்ணி நான் தர போகிறேன். இந்த கொண்டு வச்சேன். ம் இது யாருக்கு வேணும்? இது ஜூஸ் அண்ணா. ஆ இது அண்ணாவுக்கு கொடுங்க. ஆ ஒரு குட்டி கார். ம் வேறு என்ன? ஒரு போல். இது யாருக்கு? ஆ பந்து இது ஒரே கலர் என்னடா? ம் இது ம் வேறு என்ன? ஆ இது அண்ணா. ம் ரெண்டு பக்கம் பத்துங்க. சரி வேறு. சரி இந்த லஞ்சி யாருக்கு தர? ஆ பிள்ளைக்கு வேந்து தேவைப்படும், வச்சுருங்க. ஆ பிள்ளை இதை இது அண்ணா கொடு. உனக்கு ஆரஞ்சு கலர் இது இந்த. ம் ம் ஆ என்ன ஒரு காட்டுக்கு சொன்ன நீங்கள் வேணும் சொல்லி, என்ன காட்டு இது?
Pokemon, Pokemon.
ம் ம் இது வேணுமா? சரியா, இது அண்ணா. எல்லாம் உண்டு தான் வச்சிருங்க. உள்ளுக்கு வேற வேறையா நான் கேட்டேன் கடைக்காரன்னு. ம் சரி, வேறு யார்? நான் அண்ணாக்கு ஒரு சாமான் கொண்டு கொண்டு வந்தேன் நான். இப்போ இதை தாங்க பிள்ளை, இதுக்கு வைக்குங்க. அப்போ அதெல்லாம் இதுக்கு வைக்குங்க. ஓ வைக்குங்கோ, சேர்ந்தெடுக்கலாம். ம் சரிங்க. அண்ணா உண்டியல் எடுத்துட்டாங்கோ, சில்லற காசு எல்லாம் போடலாம். உண்டியல் உண்டியல். ஆ பட்டு எடுத்துட்டு அண்ணா, இந்த வெட்டு அண்ணாவுக்கு ஒரு வெட்டு வண்டி நான் எடுத்துட்டேன். ஓ பிச்சை
அப்பா
அது அவன் தான் பிச்சது. ம் அப்போ நீ போய் உண்டியல் எடுத்துட்டா கட்டு இல்லை உண்டியல் எடுக்கு பொழுத்தேனா பிக்க கூடாது. சரணியன் உண்டியல் எடுத்துட்டு வாப்பா.
என்னப்பா இது என்ன எப்படி
அது சேர்ந்து நான் வேற வேண்டி தருவேன் தானே. திருப்பி பார் மற்றவளோ. ம் இது பொயின்ஸ் சொன்ன பொயின்ஸ்.
எல்லாம்
இது அந்த பொயின்ஸுக்கு தஞ்சு வேறு இருநூற்றம்பது அது கூடாது.
ம் யாரு ஜூஸ் இல்லையா?
எனக்கு வேற.
ஜூஸ் என்னடா கொடுங்கோ.
பிக்காச்சு பிச்சானே.
இதாட்ட. ம் இதுக்கு எவ்வளோ ஆசை விடாது? ம் பிள்ளை அப்படி. ம் இதுக்கு எவ்வளோடாக்கு? ஆ சரி, இது இருங்கோ.
எனக்கு தான்.
ம் அது கொயின்ஸுக்கு தான் எவ்வளோ ஆடுறேன் இந்த.
அப்ப பிக்காச்சு தான்.
ஆ இதாக இருக்குது அண்ணாக்கு இந்த. ஐயோ பிள்ளைங்க அடிச்சு போட்டுது. ஆ சரி சரி சரி. என் பிள்ளைக்கு என்ன ஒரு சாமான் தெரியும்? நான் ஆட்ட முடியல காசு ஊறைய.
எனக்கும் தான் அப்பா. எனக்கு தான்.
ம் இந்த அப்படி இந்த கடையில் கொண்டு கொடுத்துட்டு இது பண்ணுற இல்லை.
இது நான் வாட மாட்டேன்.
ம் என் பிள்ளைய கொஞ்சம் இந்த அப்பா போட்டு விட்றேன், இதுக்கு வைக்கிறேன். நான் இவ்வளோத்தையும் போடுங்க. ஆ ஆ ஜூஸ் அணிந்தாங்கோ. ம் சரியோ, மிச்சம் பேருந்து கொள்ளலாம். வேறு என்ன வேறு என்ன வேறு உண்டு உண்டு? ம்
என்ன கிடக்கு தான் உங்களுக்கு?
சரி சரியா. இனி வேறு என்ன ஒரு சாமான் கிடக்கு? இது விருப்பமோ?
எனக்கு
இது வேணா பிடிக்காவலோட இந்த இதை முடிக்கல கோடு.
என்னங்க அப்பா? இது உண்டி அழகா போலாம்.
அப்போ என்ன ஆகுது? இந்த
எனக்கு எந்த
ம் சின்ன பையன் தானே சாப்பிட்டா. இந்த சாமான் தந்தாக்களுக்கு ஒன்றும் சொல்லுறோம் இல்லையா? பள்ளிக்கூடத்தில் தந்தா என்ன சொல்கிறா புள்ள?
Thank you.
Thank you. அப்பாக்கேன்னு சொல்ல இல்லையா அப்போ? ஆ
அதுதான்.
ஆ அப்பாக்கேன்னு சொல்ல இல்லை.
Thank you.
நீங்கள் வெக்கப்படுறீங்களோட.
Thank you. அப்பா.
ம் சரி.